الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம் அப்படிங்கிற அந்த தொடர் தலைப்பு வந்து நம்ம பார்த்துட்டு வந்தோம். இப்போ அதனுடைய ஒரு பகுதியாக தான் இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த நிகழ்வு. இஸ்லாமிய எழுச்சி என்பது பகல் கனவா அப்படிங்கிறது தான் தலைப்பு. இறுதி நூற்றாண்டு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ச்சியாக ஒரு 30-34 வீடியோ போட்டிருக்கோம். அப்போல்லாம் இந்த நூற்றாண்டு தாண்டி இந்த உலகம் வந்து இயங்க வாய்ப்பில்லை, அதோடைய முடிவில் என்ன நடக்கும் அப்படின்னா இஸ்லாமிய எழுச்சி ஏற்படும். ஒவ்வொரு முஸ்லீமும் அதை பற்றிய ஒரு அறிவு வச்சிருக்கணும், அதற்கு பற்றிய ஒரு புரிதல் வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் நம்முடைய அந்த தாவா வந்து செஞ்சிட்ருக்கோம். இப்போ பெரும்பான்மை முஸ்லீம்கள் சிலர் இதை பற்றி ஒரு ஆய்வு கூட பண்ணுறதில்ல. மறுமை நாள் வந்து அவங்க ஒரு சப்ஜெக்டாகவே அவங்க எடுக்கிறதில்ல. சிலர் என்ன பண்ணுறாங்க, இதுக்கு ஆதாரம்லாம் இல்லை, சும்மா இவன் வாய்க்கு வந்ததை அடிச்சுட்டு பேசுகிறான் அப்படிங்கிறாங்க. இப்போ இத்தனை நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஹதீஸ் மட்டும்தான், அந்த 1500 வருஷம் அப்படிங்கிற அந்த ஹதீஸ் மட்டும்தான் ஆதாரமாக இது வரைக்கும் காமிச்சிட்டு இருந்தோம். இப்போ இன்றைக்கி வந்து ஒரு சில விஷயங்கள் குரானில் இருந்தே இது இறுதி நூற்றாண்டு தான் அப்படிங்கிறத புரியும் விதமாக இன்றைக்கி வந்து நிகழ்ச்சி வந்து இதை ரிலேட் பண்ணி தான் இருக்க போகுது. இஸ்லாத்தை மதமாக பார்ப்பவர்கள் ரெண்டு சாராராக பிரிக்கலாம். இஸ்லாத்தை வந்து தீனாக பார்க்குற ஒரு கூட்டம், இஸ்லாத்தை மதமாக பார்க்கக்கூடிய ஒரு கூட்டம். இப்போ இஸ்லாத்தை மதமாக பார்க்குறவங்க அவங்க எதையும் எதிர்பார்த்துட்டுல மறுமை நாள் கூட அவங்க என்ன சொல்கிறாங்க, திடீர்னு ஒரு தான் நம்பிட்டு இருக்காங்க. இந்த பால் கறந்துட்டுருக்கும் ஒருத்தர் அப்படியே திடீர்னு வரும். ஒரு ரெண்டு வியாபாரிகள் வந்து அப்படி துணியை விரிச்சிட்டு வியாபாரம் பேசிகிட்டு இருப்பாங்க, அப்போ திடீர்னு வரும். இப்போ ஒரு டிஎன்டிஜே பள்ளிவாசலில் ஒரு தாய் கூட பயான் அதுதான் சொன்னார், நீங்கள் நினைக்கிற மாதிரி தஜ்ஜால் வரணும், ஈசா நபி வரணும் அப்படின்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காதீங்கிற.
அதாவது ஒரு ஜமாத் இதாவது அபத்தமாக பேசுனா கண்டுக்காமல் எவ்வளோ இருக்கிறாங்க பாருங்க. அதாவது ரசூல்லா சொல்கிறது பொய்யா போகிறது கூட வாய்ப்பு இருக்குது, ஈசா நபி வராமலே கூட போயிடலாம், தஜ்ஜால் வராமலே கூட போயிடலாம், அதுக்கு முன்னாடியே மறுமை நாள் வந்துரும்னு சொல்லிட்டு அபத்தமான கருத்து தங்களுடைய ஜமாத்துடைய அஃபீஷியல் மெம்பர்லேருந்துட்டு பேசுனா அதை எதிர்த்தும் அதை உணர்த்தியும் யாரும் எதுவும் பேச மாட்டாங்க, பாட்டுக்கு அமைதியாக கேட்டிருக்காங்க. நம்ம வந்து லாஜிக்கலாக பேசுனா கூட அது என்ன பண்ணுறாங்க, அது இல்லாஜிக்கல் அப்படின்றாங்க. இதுக்கு பேர் தான் ஃபிர்கா பரஸ்திங்கிறது, அதுக்கு பேர் என்ன தக்லீதுங்கிறது, இது மாதிரியான இது. பொதுவாக அவங்களுடைய அந்த புரிதல் எப்படி இருக்குன்னா, இதான் இவங்க புரிதலே எப்படி இருக்குன்னா, அப்போ சுன்ன ஜமாத் புரிதல்லாம் சொல்ல வேணும், இவங்க அதுக்கும் மேலே அப்படி இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய நம்பிக்கை பொதுவாக என்ன அப்படின்னா, மறுமைங்கிறது திடீர்னு வரும், அல்லாஹ் வந்து எப்படியா இருந்தாலும் நம்ம சொன்ன கலிமாவுக்கு நமக்கு சொர்க்கம் கொடுத்துருவோம். யூதர்கள் 2வது அத்தியாயத்தில் 80 வசனத்தில் நம்பினாங்களே, நரகத்தில் வந்து சில நாட்கள் தவிர எங்களுக்கு நரக நெருப்பு தீண்டாது, எப்படியும் கடைசியாக களிமா சொன்னவர்கள் நரகத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள்னு சொல்லிட்டு பெரும்பான்மை சமூகம் நம்பிட்டு இருக்கு. அதனால் என்ன பண்ணுது, செய்ய வேண்டிய சில பணிகளை செய்யாமல் இருக்கு. இப்படி நம்புனா என்ன அப்படின்னா, நம்புனா மிகப்பெரிய இழப்பு இருக்கு. ஏன்னா மறுமையில் ஜெயிக்கிறதுக்குன்ட்டு குரான் வைக்கக்கூடிய ஒரு சில நிபந்தனைகளை வந்து இவங்க வந்து மறுத்துடுறாங்க. அப்போ மறுமை நெருக்கத்தில் இருக்குது அப்படிங்கும்போது அந்த நிபந்தனைகள் வந்து இன்னும் வந்து நம்ம வந்து ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணணும், இன்னும் நம்முடைய ஒர்க்கை என்ன பண்ணணும், ஸ்பீடு பண்ணணும். இப்போ இந்த மாதிரியான ஒரு முரணான ஒரு நம்பிக்கை நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க, செயல்படவே மாட்டீங்க. ஸ்பீடுங்கிறது ரெண்டாம் பட்சம், சுத்தமாக உங்கள்கிட்ட ஒரு ஆக்டிவிட்டீஸே இல்லாமல் போயிடும். அப்போ தீனுன்னு சொல்லக்கூடிய சாரார், அப்போ நான் தீனுன்னு சொல்லக்கூடிய நாம தான் என்ன பண்ணுறோம், இது விஷயம் இஸ்லாம் வந்து முழு தீனு, இது வந்து முழு வாழ்க்கைக்குமான தீன். இதில் ஆன்மீகமும் இருக்குது, அரசியல் இருக்குது, பொருளாதாரம் இருக்குது, குடும்பவியல் இருக்குது, சமூகவியல் இருக்குது. அனைத்தும் Allahvin உத்தரவுப்படி அல்லாவுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும் அப்படிங்கிறத நாம சொல்கிறோம். இதற்காகத்தான் அல்லாஹ் தன் ரசூலையும் அனுப்புனா, அதன்படி தான் அவங்களும் வாழ்ந்து காமிச்சாங்க. இப்போ இந்த ரெண்டு விஷயங்கள் முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனை முழுமையாக நடைமுறைப்படுத்தி காட்டுவதற்காக அனுப்பப்பட்ட ரசூல். இதை குரான்ல எல்லாம் 3 இடங்கள்ல சொல்கிறோம். 48வது அத்தியாயத்தில் 28வது வசனம், 9வது அத்தியாயத்தில் 33வது வசனம், 61வது அத்தியாயத்தில் 9வது வசனம். அப்போ இந்த 3 வசனங்களிலும் ரசூலுல்லாவுடைய மக்சதே பேசத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதற்காக அல்லாஹ் அப்பாயிண்ட் பண்ணா, எதற்காக அனுப்புனா, அவருக்கு கொடுக்கப்பட்ட டியூட்டி என்ன அப்படிங்கிறத இந்த மூன்று வசனங்கள்ல குரான் தெளிவுபடுத்துது. ஹுவல்லசி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வ தீனில் ஹக் லியுஸ்ஹிரஹு அலத்தீனி குல்லிஹி வகஃபா பில்லாஹி ஷஹீதா. அவனே தன்னுடைய தூதரை நேரான வழியை கொண்டும் சத்தியமான மார்க்கத்தை கொண்டும் அதை எல்லா மார்க்கங்களை விட மேலோங்க வைப்பதற்காக அனுப்பி வைத்தான். இதற்கு அல்லாவே போதுமான சாட்சி ஆவான். இப்போ இதே வசனம் கொஞ்சம் மாறுதலோட அடுத்தடுத்த இதில் வரும். ஸோ அல்லாஹ் என்ன பண்ணா, தன்னுடைய தூதரை நேரான வழி கொடுத்து சத்திய மார்க்கம் அதையும் கொடுத்து அதை என்ன பண்ண சொன்னான்? பிரச்சாரம் பண்ண சொல்லல, அதை எல்லா தீன்களையும் விட மேலானதாக அதை ஆகணும்.